ஓம் நமச்சிவாய. அகத்தியருடைய பாடலுக்கான பொருள் இன்று காண உள்ளோம். சத்தியே பராபரமே ஒன்றே தெய்வம், சகல உயிர் சீவனுக்கும் அதுதான் ஆட்சி. புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள் பூதளத்தில் கோடியிலே ஒருவருண்டு. பத்தியினால் மனமடக்கி நிலையில் நிற்பார், பாலிலே மனத்தை விடார் பரமஞானி. சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நிலையறிந்தால் மோட்சம் தானே. இதன் பொருள், உலகத்தில் ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறாரு. அவர் தான் இந்த உலக உயிர்கள் அனைத்தையும் ஆட்சி செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. இது சிவன் இல்லை, சீவன். சீவனுக்கும் அதுதான் ஆட்சி. சீவன்னா உயிர், எல்லா உயிர்களையும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரே ஒரு கடவுள். இதை வந்து புண்ணியம் செஞ்ச கோடியில் ஒருத்தன் வந்து இதை தெரிஞ்சுக்குவான். மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அல்லா, இயேசு, சிவன், ராமர் அப்படின்ட்டு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. கடவுள் வெவ்வேறு அப்படின்ட்டு பல பேர் வச்சு சண்டை போட்டு தான் இருப்பாங்க. ஒரே கடவுள்ன்று உணராதவங்க. அனைத்து வகையான மாயையும் அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கிற ஒருவர் வந்து மிகப்பெரிய ஞானியாராக இருப்பாங்க. மிகப்பெரிய ஞானியாக இருப்பாங்க. எங்கேயும் நீங்கள் சுற்ற வேண்டிய அவ அவசியம் இல்லை, நீங்கள் எங்கேயும் திரிய வேண்டிய அவசியம் இல்லை. சூட்சம் சூட்சம் மறைக்கப்பட்டது. சுழியிலே நிலையறிந்தால் மோட்சம் தானே. சுழி உங்களுடைய உச்சி புள்ளி, உங்களுடைய உச்சி, தலையினுடைய உச்சி, இதை தூரிகைன்னுவாங்க. இதை வந்து நீங்கள் தொட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மோட்சம்ன்றாங்க. இதை தெளிவாக சொல்கிறேன். குண்டலினி மூலாதாரம் சுவாதிஸ்தானம் அந்த நிலையில் வந்து ஏழு புள்ளிகளில் உச்சி புள்ளியாக இருக்கிறது இந்த தூரிகை. இந்த தூரிகை நீங்கள் தொட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மோட்சம்ன்றாங்க. இப்போ வந்து எள்ளில் எண்ணெய் ஊறிய உயிர் எங்கும் நிறைந்த இப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எள்ளில் எண்ணெய் ஊறி இருக்கிற மாதிரி உயிர் எங்குன்னு இருக்குது அப்படின்னு. இப்போ காலை வெட்டினா ரத்தம் மூலியமாக ரத்தம் வெளியே போயிடுச்சுன்னா நம்ம இறந்துருவோம், இதனால் உயிர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே உயிர் எங்கே இருக்குன்னா உங்களுடைய முதுகு தண்டுவடத்துலேயும் உங்களுடைய மூளையிலையும் தான் உயிர் இருக்குது. இதை தான் ஏழு புள்ளியாக நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்கிறாங்க. அதனுடைய உச்சி புள்ளி தான் இந்த தூரிகை புள்ளி. அந்த புள்ளி தான் சொல்கிறாரு. அதை தொட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல். மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் சொன்னேன், மோசமுடன் பொய்க்களவு கொலை செய்யாதே, காய்ச்சலுடன் கோபத்தை தள்ளி போடு, காசினியிற் புண்ணியத்தை கருதி கொள்ளு, பாய்ச்சலது பாயாதே பால் போகாதே, பலவேத சாஸ்திரமும் பாரு பாரு, ஏச்சலில்லாதவர் பிழைக்க செய்த மார்க்கம், என் மக்கால் என்னே என்னை பாரி நீரே. இதனுடைய பொருள் பார்க்கலாம். மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் சொன்னேன். சூட்சம்னு எடுத்துக்கிட்டாவே சித்தர்கள் வந்து முதுகு தண்டுவடத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிற மூளைப்பகுதி, இதனுடைய மொத்த ஏழு புள்ளிகள், இதை தான் சூட்சமமாக சொல்லுவாங்க. அப்புறம் வந்து எண்களை வகைப்படுத்தியும் சொல்லுவாங்க. ஏழு எட்டு பதினாலு பதினாறு அப்படின்னு எண்களை வகைப்படுத்தியும் சொல்லுவாங்க. அப்புறம் பாம்பை வந்து உதாரணமாகவும் சொல்லுவாங்க. இது இதை வந்து சூட்சமத்தில் சொல்லக்கூடிய ஒரு புள்ளிகள். இது எல்லாமே வந்து முதுகு தண்டுவடத்தை மையப்படுத்தி தான் சூட்சமம் எல்லாமே சொல்லுவாங்க பெரும்பாலும்.
மோட்சம் பெறத்துக்கான சூட்சமெல்லாம் சொல்லிட்டாராம். மோட்சத்திற்கு வந்து அது மட்டும் போதாது, பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, காய்ச்சலுடன் கோபத்தை, காய்ச்சல் வந்தால் ரெண்டு நாள் தள்ளி போட்டால் காய்ச்சல் வராது, அது மாதிரி கோபத்தையும் தள்ளி போடணும். சித்தர்ன்றவங்களுக்கு கோபமே வரக்கூடாது, சண்டை போடக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஏச்சல் இல்லாத அவர் பிழைக்க செய்த மார்க்கம் என் மக்கால் என்ன என்னை பாரீர் நீரே. இப்போ பொய் பேசாமல், திருடாமல், கொலை செய்யாமல், கோபப்படாமல், சண்டை போடாமல், யாரையும் ஏமாற்றாமல் நீங்கள் வாழ்கிறதுக்கான வழி, நீங்கள் நீங்கள்லாம் பிழைக்கிறதுக்கு ஒரு வழி வேணுமில்ல. இந்த உலகத்தில் நீங்கள்லாம் பிழைக்க முடியுமா? பிழைக்க முடியாது. நீங்கள் பிழைக்கிறதுக்கான வழியை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு அகத்தியர். சரி, நன்றி. அடுத்த பதிவை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நமச்சிவாய.